ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். 100% தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நல்வாழ்க்கையை அமைத்து தரும் உங்கள் ஜாதகம். ஆமாம், இந்த பதிவில் நான் இந்த தீர்வு காண முடியாத பல விஷயங்களுக்கு தீர்வு காண்றதுக்கு இந்த உங்களுடைய ஜாதகத்தில் தான் வழி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறாங்க, ஆனால் ஏன் அதை சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்குது, அப்போ செவ்வாய் தோஷம் பொண்ணுக்கு இருந்தால் அதே போல் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையை தான் சேர்க்கணும். அதே போல் செவ்வாய் தோஷம் பொண்ணுக்கு இருந்தால் செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளையை சேர்க்குற மாதிரி பொண்ணை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எதுக்கு, ஏன் எப்படி அப்படி சொல்லி வச்சுருக்காங்க? செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம், இது மாதிரி நாகதோஷத்துக்கு நாகதோஷம், ஏன்னா ராகு கேதுனால பாதிப்பு வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அது எதுக்குன்னு நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கான ஒரு விளக்கத்தை நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஜாதகத்தில் மிகப்பெரிய ரகசியங்கள்லாம் அடங்கியிருக்கு. இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது அதில் நம்ம வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதன் மூலமாக சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜாதகம் பார்க்க வரவங்க சில பேர் என்னென்னா, நிறைய கடனை வாங்கி வச்சுட்டு அந்த கடனை வந்து உடனே கட்டிடணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் வழி இருக்காது, நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். கடன் கட்டுறதுக்கான அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்தா அதை செய்யணும். டைரெக்டாக கடனை எப்படி கட்ட முடியும்? பணமே இல்லாமல் கடனை நிறைய வாங்கிடுறது, அப்புறம் அந்த கடனை எப்படி கட்டுறது? இல்லை இதே போல் கடனை கொடுத்துட்றது, அந்த கடன் வரத்துக்கு என்ன செய்கிறது? என்ன ஜோதிடம் என்ன மேஜிக்கா செய்கிறதுக்கு? சரி, உங்களுடைய வழிபாட்டு முறைகள், உங்களுடைய தனஸ்தானத்தை பலப்படுத்துறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்து அதை வந்து செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரத்துக்கு, அதில் தீர்வு கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் அதெல்லாம் செய்யாமல் எடுத்தோடனே அதுக்கு என்ன வழி இருக்குது, ஜாதகங்கிறது அப்படிப்பட்டது மேஜிக்கலான விஷயம் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஜாதகத்தில் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது, அதுக்கான வழிபாடுகள். அதே போல் ஒரு கிரகத்தை எந்த கிரகத்தெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணும், எந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது அதில். அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் ஏகப்பட்ட கடனை வச்சுக்கிட்டு அந்த கடனை எப்படி முடிக்கிறது, அது மாதிரி பல பிரச்சனைகள். நான் எக்ஸாம்பிளுக்கு கடனை சொல்கிறேன், ஆனால் அது மாதிரி பல பிரச்சனைகளை சொல்கிறாங்க. எல்லாமே வந்து ஈஸியாக கிடச்சிடணும்னு நினைக்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நான் நல்ல வழி சொல்லி கொடுத்தேன்னா இதெல்லாம் இல்லாமல் எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன செய்கிறது? ஜாதகம் பார்க்கையில் இது எல்லாத்தையும் கேட்கணும். இந்த மாதிரி மனிதர்கள்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் ஜாதகத்தில் நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது தான் அந்த ஜாதகம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு ஏன் செவ்வாய் தோஷத்தை சேர்க்குறாங்க அப்படின்னா, எந்த ஒரு இந்த உலகில் எதை பார்த்தாலும் ஒரு தீர்வுன்னா அது முடியணும், அதுக்கடுத்து அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படிங்கையில் நம்ம வந்து இப்போ வந்து வகுத்தல் கணக்கு இருக்கும். அதில் வந்து இந்த 9ஆம் நம்பரை வந்து வகுத்தோம்னா எப்போவுமே வந்து மீதம் இருக்காது, 0 தான் வரும், அது சரியாயிரும். அப்படி தான் ஜோதிடத்தில் வழி காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த 9ஆம் நம்பரை வச்சு தான் முழு ஜாதக கட்டமும் இருக்குது. அது கட்டம் கிடையாது, அது ரவுண்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வசதிக்காக அதை நம்ம கட்டம் போட்டு வச்சுருக்கோம், மேசத்துலேருந்து மீனம் வரையும். இப்போ செவ்வாயோட வீடு முதல் வீடு, அதுக்கடுத்து செவ்வாயோட வீடு 8ஆம் வீடு, அதாவது விருச்சிக ராசியை வச்சுருக்காங்க. ஏன் வந்து செவ்வாயோட வீடை வந்து முதல் வீடாக வச்சுட்டு ரெண்டாவது வீட்டுக்குள்ளே வச்சுருக்கலாமே, இல்லை ஆறாவது வீட்டில் கொண்டு போய் வச்சுருக்கலாமே, ஏன் வந்து எட்டாவது வீட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னா இதில் தான் வந்து மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. இந்த ரெண்டாவது வீட்டில் செவ்வாயை வச்ச மாதிரி மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயத்தில் தீர்வு கிடைக்கணும்னா அது முழுசாக அந்த விஷயத்துக்கு தீர்வு கிடைச்சி அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா இந்த கட்டங்களில் அதுக்கான வழியை காட்டியிருக்காங்க. நிறைய பேருக்கு ஜோதிடர்களுக்கு கூட இது புதுசாக தான் இருக்கும் நான் சொல்கிற விஷயம். ஆமாம், இப்படியும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா செவ்வாயோட வீடை முதல் வீடாக வச்சுருக்காங்கன்னா, அதுக்கடுத்து எட்டாவது வீடை கொண்டு போய் விருச்சிக ராசியை வச்சுருக்காங்கன்னா, அது ரெண்டையும் ஒன்றையும் எட்டையும் கூட்டுங்க, 9 வரும். ஒரு செவ்வாயோட இன்னொரு செவ்வாயை சேர்த்தா சரியாயிரும்னு திருமண விஷயங்களில் திருமண பொருத்தத்தில் சொல்கிறதுக்கான காரணம் இதுதான்.
ஒரு செவ்வாய் மேசம், இன்னொரு செவ்வாய் விருச்சகம். இது ரெண்டையும் சேர்த்தோம்னா 1 8. அந்த ஸ்தானத்தோட நம்பரை பாருங்கள். முதல் அப்படின்னா 1, 8ஆம் இடம். ரெண்டையும் கூட்டினா 9 வரும். 9ஆம் நம்பரை பகுத்தோம்னா அதில் எதுவுமே இருக்காது, 0 ஆயிரும். அதனால தான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சுக்கிரன் வீடு, ரெண்டாவது வீடாக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து ஏழாவது வீடாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டையும் ஏழையும் கூட்டி பாருங்கள், 9 வரும். அப்போ சுக்கிரனால் உள்ள பிரச்சனையை சுக்கிரனால் தான் தீர்க்க முடியுங்கிறத 9 வர மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கடுத்து புதன் பாருங்கள், மூணாவது வீடு. அதுக்கடுத்து ஆறாவது வீடு. மூணாவது வீடு மிதுனம், ஆறாவது வீடை கன்னிராசியை வச்சுருக்காங்க. அப்போ என்ன ஆகுது? 3 6 9. அப்போ புதனோட பிரச்சனையை புதனை வச்சு தான் தீர்க்க முடியும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது போல் கடகத்துக்கு 4, சிம்மத்துக்கு 5. இப்போ தாயும் தந்தையும் ஒன்று சேர்ந்தாதான் அது ஒரு குடும்பமாக திரும்ப விருத்தியாகும். எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறதுனா, சரியாகிறதுனா இந்த 4 5 ஒன்று சேரணும். அப்போ 9 இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருது. அதனால தான் கடக ராசிக்கு 4ம் சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தையும் கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குருவோட வீடு. குருக்கு வந்து 9ஆம் இடம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு இடம் வந்து 12ஆம் இடமாக கொடுத்துருக்காங்க. நம்ம 9க்குள்ளே தான் நம்பரை எடுத்துக்கணும். அதனால குருவோட வீடை பார்த்திங்கன்னா 9வது வீடு, அதுக்கடுத்து அது 12ன்னு வருது. அப்போ அதில் 3 கழித்து 9 9 18, குருக்கு 9 தான். அப்போ 18, 1 8 9 வந்துடுதா? ஒரு குருவோட இன்னொரு குரு சேரும்போது அந்த பிரச்சனை சரியாயிரும். அதுக்கடுத்து இதில் குழப்பிக்கக்கூடாது. அசுரகுரு வேறு, தேவகுரு வேறு. உடனே 2 குரு சேர்ந்தால் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்லாம் கேள்வியை கேட்டு குழப்பிக்கக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன், தேவகுரு 2 பேரும் சேர்ந்தால் நல்லா தான் இருக்கும். அதனால் அதுவும் 9 வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கு சனீஸ்வரர், 11ஆம் இடத்துக்கு சனீஸ்வரர் தான். இதுலேயும் இந்த 10ஆம் இடத்துக்கு நம்ம 2 கழிச்சுக்கணும், இந்த 10ஆம் இடத்துக்கு 1 கழிச்சுக்கணும், 11ஆம் இடத்துக்கு 2 கழிச்சிடணும், 9 தான் கொண்டுட்டு வரணும். 2 9ஐயும் சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 18 1 9000, அப்போ வகுத்தரலாம். இந்த ராகு கேதுக்கு வீடே கிடையாது. ஆனாலும் ராகு கேதுக்கு நம்ம வந்து 9ஆம் நவகிரகத்துக்குள்ளே அது கிரகமாக ஆனதுனால ரெண்டுக்கும் 9 9ன்னு தான் நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா அதுவும் வந்து 9ஆம் இடமா வந்துடும். 9 9ஆம் எண்ணம் வந்துடும். அப்போ அதுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும். இப்படி இந்த மாதிரி தீர்வுலாம் வந்து நம்மளுக்கு நம்ம படித்த ஒரு விஷயத்துலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னா, தெனாலிராமன் கதை இருக்கும். தெனாலிராமன், ராமன்னாவே புதன் தான், ஜோதிடத்துக்கும் புதன் தான். இந்த தெனாலிராமன் கதையில் அவர் வந்து ஒரு கவிஞராக தான் இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து அவ்வளோ வாய்ப்புகள் இருக்காது. அவர் வந்து கிருஷ்ணர் தேவராயரோட அரசபைக்கு போய் அரசவை கவிஞராக சேர்ந்து அவர்கிட்ட வேலை செஞ்சால் நல்லா புகழும் பொருளும் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி அங்கே போனார். அங்கே போய் ராஜகுருவை பார்க்கையில அவரை விரட்டி விட்டாங்க. ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய புத்திசாலி, அறிவாளி. ஏன்னா புதனோட ஆதிக்கம் கொண்டவர்ல தெனாலி ராமன்ல, அதனால மிகப்பெரிய புத்திசாலி. அவர் அரசவையில் ஒரு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 3 சகோதரர்கள் வந்து ஒரு வழக்கு மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை சொன்னாங்க. அவங்க தந்தை வந்து அவங்களுக்கு 17 யானையை கொடுத்து அதை வந்து இந்த 3 சகோதரர்களையும் பிரித்து எடுத்துக்கிற மாதிரி உயில் எழுதி வச்சுருக்காரு. ஆனால் அந்த 17 யானையை அவங்க அப்பா உயில் எழுதி வச்ச மாதிரி பிரித்து எடுத்துக்க முடியல. ஏன்னா அவங்க அப்பா எப்படி உயில் எழுதி வச்சுருக்காருன்னா, முதல் சகோதரருக்கு பாதி யானையை கொடுத்துடணும் அப்படின்ட்டுருக்காரு. பாதி யானைன்னா 17ல் பாதி வராது. ஆனால் அந்த மாதிரி வரலைன்னா யானையை கொன்று தான் எடுக்கணும். அப்படி செய்யவும் கூடாது. ஆனால் யானை கொல்லாமலே பாதியை எடுக்கணும், அது முடியாது. இரண்டாவது சகோதரருக்கு அந்த பாதியில் 3ல் 2 பங்கு, அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல மூணாவது சகோதரருக்கு 3ல் 2 பங்கு. இது எப்படி பிரிக்கவே முடியாதே. அதனால ராஜாட்ட இந்த வழக்கு வந்தது. இது ராஜகுருட்ட ராஜா கிருஷ்ணதேவராயர் சொல்லி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லலான்னு கேட்குறாரு. உடனே ராஜகுரு என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கணக்கில் சரியாக வரலன்னா அந்த யானைகளெல்லாம் அரசாங்கத்தில் எடுத்துக்கணும், அதுதான் வேறு வழி இல்லை, இல்லைன்னா யானைகளை கொன்று தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டுருக்காரு. அது செய்ய வேணாம், யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு அரசர் சொல்லியிருக்காரு. உடனே அந்த அரசவையில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த தெனாலிராமன் நான் இதுக்கு ஆன்சர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்கே இருந்த ராஜகுரு சொல்லியிருக்காரு, இதுக்கு ஆன்சர் சொல்லனா ராஜ தண்டனை கிடைக்கும், நீ வந்து உன் தலையை வெட்டி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெனாலிராமன் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியும், ஆனால் இதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் அப்படின்ட்டு சரியான ஒரு ஆன்சர் சொன்னார். இந்த யானை பொம்மைகளை வந்து 17 பொம்மையை கேட்டார். இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பொம்மையை கேட்டார். அப்போ தான் அது எதுக்குன்னு கேட்டாங்க. அது ராஜா வர்றாரு, தீர்ப்பு சொல்கிறதுக்கு வரக்கூடிய யானை அப்படின்ட்டுருக்காரு. அந்த யானையை இந்த யானைக்குள்ள அந்த யானை 17 யானையோட சேர்த்து விட்டுருக்காரு. இப்போ 18 யானை ஆயிடுச்சு. அந்த 18ல் முதல் சகோதரருக்கு பாதி யானை கொடுத்துருக்காரு. 9 முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறது 6, மீதி இருக்கிறது 9. 9ல் 9 போயிடுச்சுன்னா மீதி 9 இருக்குது. இந்த 9ஐ 3ல் 2 பங்கு அப்படின்னா இரண்டாவது சகோதரருக்கு தரணும். அப்போ 6 முடிஞ்சிடும். 6 முடிஞ்சிருச்சுன்னா மீதி இருக்கிறது 3 யானை இருக்குது. அது மூணாவது சகோதரருக்கு 3ல் 2 பங்கு அப்படின்னு பார்க்கும்போது அதில் 2 யானையை கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு யானை இருக்குது. அதை ராஜா ஏறி உட்காந்து தீர்ப்பு முடிஞ்சிருச்சுன்னா அந்த யானையோட போயிட்டார். இது வந்து தெனாலிராமன் கதையில் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொன்ன ஒரு கதை இது. தெனாலிராமன் கதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் ஜாதகத்தில் நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. தீர்க்க முடியாத பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய வழிகள் அதே ஜாதகத்திலேயே இருக்கும். அதை கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் ஜாதகம். அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, கஷ்டமாக இருக்குது, அதே போல் வேலை இல்லை, திருமணம் இல்லை அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நிறைய சரியான இருக்குது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய, தொழில் சிறப்பாக இருக்க, அதே போல் உடல் நலம் நல்லா இருக்க, எல்லாத்துக்கும் வந்து இந்த ஜாதகத்தில் நிறைய வழிகள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு சிலருக்கு மிக சுலபமாக தெரியும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.